இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப் டு 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
VS production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
பெரிய போலீஸ்காரர், அவர் வீட்டிலே இருந்தால் என்ன பண்ணுவார்? டிசிப்ளின் தான். காலைல எந்திரிச்சு உங்களை ஜாகிங் போக சொல்லுவார். அந்த மாதிரிலாம் நீங்களே டிசிப்ளின் ஆயிருப்பீங்க, ஆக வச்சிருப்பார். முடிச்சுட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் ஒரு 2.5 வருஷமாக உலகத்திலே ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிசிப்ளினாகவே இருக்கிறது தான். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ராசி ஜென்மசனி ஏற்கனவே உட்காந்து பொய் சொன்னால் அடி விழுவுது. ஒரு சின்னதாக ஒரு 10 ரூபா மேலே வச்சு சொன்னால் உடனே கண்டுபிடிச்சி மாட்டி விட்டுறாரு. ஏதாவது ஒரு ஆஃபீஸுக்கு லேட்டாக வந்தால் நம்ம சொல்ல வேணாம், சனி நமக்கு முன்னாடி போய் மேனேஜர்கிட்ட போட்டு கொடுத்துட்றாரு. எல்லா வேலையும் இவரே பண்ணிடுறாரு. மனைவி நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கலாம் அது. ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாகவே மனைவி உங்களை புரிஞ்சிக்கல. ஒரு 2.5 வருஷமாகவே என்னைக்கு இந்த ஜென்மசனி எனக்கு ஸ்டார்ட் ஆச்சோ, ஜென்மசனி எந்த வடிவில் சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் உங்கள் மனைவிக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் யார் டென்ஷனாக சுற்றுவீங்கன்னா நீங்கள் தான். இந்த பாதகாதிபதி சுக்கிரன் உச்சமடையும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, இதுதான் ஆபத்து. ஏற்கனவே உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் வாய்க்கா தகராறு. இதில் சுக்கிரன் வேற பாதகாதிபதி உச்சமாகும் போது என்ன ஆகும்னா, தேவையற்ற ஆர்குமெண்ட்ஸ், தேவையற்ற சந்தேகங்கள் போன்றவை ஏற்படும். நம்மளை மாதிரியே ஒய்ஃபை எதிர்பார்க்குறோம். நம்ம சொன்னால் அவன் கேட்பான், அவங்க சொன்னால் தான் நீங்கள் கேட்கணும், நம்ம சொன்னால் அவன் கேட்க மாட்டாங்க. இதை மைண்டில் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இதை கும்பராசிக்காரர்கள் கடைசி வரைக்கும் ஏற்றுக்க மாட்டீங்க. காரணம் ராசிநாதன் சனி. அப்போ என்ன ஆகுனா, உங்களுக்கு வந்து நான் மட்டும் உங்ககிட்ட கேட்குறேனே, நீ ஏன் என்கிட்ட கேட்க மாட்டேன்? கேட்க மாட்டாங்க சார். இயற்கையோட டிசைனே அப்படிதான். உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜனவரி மாதம், ஜனவரியே முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் சார்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களை 11வது ராசியாக, லாபத்திற்கான ராசியாக உங்களை வச்சிருக்காரு. 11ன்னா என்ன லாபம்? இப்போ லாபத்துக்கான ராசி உங்களுக்கு எப்போ சொன்னாலும் நல்லது தான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு என்ன கவலை சொல்லுங்கள். ஸோ ராசியில் ரெண்டாம், உங்களுக்கு வேறு ராசியிலேயே ஜென்ம சனி வேறு உட்காந்து ஜாலியாக இருக்கீங்க. சனி பகவானை கமிஷனரை வீட்டிலேயே உட்காந்து வச்சிருக்கிற மாதிரி ஒரு பெரிய போலீஸ்காரர், அவர் வீட்டிலே இருந்தால் என்ன பண்ணுவார்? டிசிப்ளின் தான். காலைல எந்திரிச்சு உங்களை ஜாகிங் போக சொல்லுவார். அந்த மாதிரிலாம் நீங்களே டிசிப்ளின் ஆயிருப்பீங்க, ஆக வச்சிருப்பார். முடிச்சுட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் ஒரு 2.5 வருஷமாக உலகத்திலே ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிசிப்ளினாகவே இருக்கிறது தான் சார். ஒரு சுதந்திரம்னா என்ன சார்? ஒரு சுதந்திரம்னா என்ன? ஏதாவது ஒரு போக்குவரத்தை ஏதாவது சின்ன சின்ன தப்பாவது பண்ணுறதுக்கு ஒரு அனுமதி இருந்தால் தானே அது பேர் சுதந்திரம். உனக்கு தப்பே பண்ணக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன தான் இந்த சுதந்திர நாடு? அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு ராசி ஜென்மசனி ஏற்கனவே உட்காந்து பொய் சொன்னால் அடி விழுவுது. ஒரு சின்னதாக ஒரு 10 ரூபா மேலே வச்சு சொன்னால் உடனே கண்டுபிடிச்சி மாட்டி விட்டுறாரு. ஏதாவது ஒரு ஆஃபீஸுக்கு லேட்டாக வந்தால் நம்ம சொல்ல வேணாம், சனி நமக்கு முன்னாடி போய் மேனேஜர்கிட்ட போட்டு கொடுத்துட்றாரு. எல்லா வேலையும் இவரே பண்ணிடுறாரு. ஸோ அப்போது நமக்கு எனக்கு எதிரி வெளியே இல்லைடா, என் கூட தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. என்ன நல்லது நடக்க போகுது? சூப்பரான ஒரு 4 விஷயம் சொல்கிறேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, 7 குடைய சூரிய பகவான், அதே மாதிரி 5 8 குடைய புத பகவான் 12ஆம் வீட்டுக்கு வராங்க. ஒரு நல்லது ஒரு கெட்டது. 14ஆம் தேதி தான் மாறுறாங்க. இன்றைக்கி தான் வந்து ஆச்சு. இப்போ தான் 12 13 தேதி ஆக போகுது. நாளைக்கு இன்னும் 2 நாள் இருக்குது தைப்பொங்கல். சொல்லப்போனால் நீங்கள் தான் பொங்கல் ஸ்பெஷல் அப்படி கூட வச்சுக்கோங்க சார். இப்போ லேட்டாக வந்ததுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, லேட்டஸ்ட்டாக வந்திருக்கீங்கல்ல, ஏன்னா பொங்கல் ஸ்பெஷல் நீங்கள் தான். ஸோ அப்போது இதுக்கு ஒன்றையும் குறைச்சல் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. பொங்கல் ஸ்பெஷலாக வந்தீங்களா இல்லையா? மேசராசிக்காரன் பாருங்கள், ஒரு கோயில் கட்டுறோம், முதல்ல வர்ற கல் எங்கே போயிடுது? அடித்தளத்துக்கு போயிடுது. கடைசியாக வர்ற கல் தான் கோபுரத்துக்கு போகுது. கடைசியாக வந்த கல். இப்படி சொல்லி தான் சார் என்ன ரொம்ப வருஷமாக ஓட்டுறாங்க. என்ன எல்லாம் நம்ம இவங்களை வச்சு சம்பாதிக்கலாம்னு நினச்சா இவங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. கும்பராசிக்காரங்களோட குணமே அப்படிதான். இவர்களுடைய இன்னசென்ஸை எல்லாரும் பயன்படுத்திக்குவாங்க. ஸோ இவங்க என்னன்னா, முதல் பயிற்சி சூரியன் 7 கூடையவர், அவர் 12ஆம் வீட்டுக்கு வரார். இது ஒரு மோசமான விஷயம். என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவி நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கணும் அது. ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாகவே மனைவி உங்களை புரிஞ்சிக்கல. ஒரு 2.5 வருஷமாகவே என்னைக்கு இந்த ஜென்மசனி எனக்கு ஸ்டார்ட் ஆச்சோ, ஜென்மசனி எந்த வடிவில் சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் உங்கள் மனைவிக்கு சந்திராசிரமமாக இருந்தாலும் யார் டென்ஷனாக சுற்றுவீங்கன்னா நீங்கள் தான். ஏன்னா ஒரே வார்த்தை ஏன் நம்ம கேட்குறோம், என்ன சார் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்களா? ஆமாம் சந்திராஷ்டமம். யாருக்கு? என் வீட்டில் ஒய்ஃபுக்கு. ஒய்ஃபுக்கு சந்திராஷ்டமத்துக்கு நீ ஏன் டென்ஷனாக இருக்க? அவள் டென்ஷனாக இருந்தாலும் என்ன தான் திட்டப்புறா, நான் டென்ஷன், எனக்கு சந்திராஷ்டமனாலும் அந்த மாதிரி தான். அப்போது ராசியில் ஜென்மசனி இருந்து ஏற்கனவே உடம்புல உட்காந்து ஏழை பார்த்து பார்த்து அதை குத்தி குத்தி உங்களையும் உங்கள் மனைவியும் ஓரளவுக்கு ஒரு ஃபார்முக்கு கொண்டாந்துருப்பார். வா வேலைக்கு போ, வா வந்து படுத்து தூங்கு, காலைல எந்திரிச்சு வேலைக்கு போ, தேவையில்லாமல் எந்த நான் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பீங்க. ஸோ அதனால் அவன் மறையிறது உங்களுக்கு ஒன்றும் பெரிய புதிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, 7 குடையவர் யார்? தம்பி சதீஷெல்லாம் போய் கேட்டு பாருங்க, வீட்டுக்கே ஓடுறது கிடையாது. 7 குடையவனையே மறந்துடுறாரு அவர். வீடுன்னு ஒன்று இருந்தால் தானே, வீட்டுக்கு விட்டா தானே வாழ்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் டைட்டே ரொம்ப டைட்டாக இருக்கும். 7 குடையவன் 12இல் மறைகிறான். அப்போது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கட்டுற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் தயவுசெய்து இந்த மாதம் பண்ணிடாதீங்க. பண்ணிங்கன்னா ஏமாந்து போயிருவீங்க. பொதுவாகவே பணம் கட்டி நீங்கள் வந்து போகிறத நான் ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா தகுதி ஸ்கில் எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ் பண்ணுற ஆப்ஷன்ஸ்லாம் வந்துருச்சு. இன்னும் இதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க. என்னது, ஏஜென்ட்ஸ் வந்து நமக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்களே போய் நல்லா தகுதி வாய்ந்த ஒரு ஏஜென்சியில் நீங்கள் நல்லா இது பண்ணிங்கன்னா, ஸ்கில்ஸ் ஆஸ்திரேலியா போகிறதா இருந்தாலும் ஸ்கில் டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த ஸ்கில் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களை கூப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு காலம் மலையேறி போச்சு அந்த காலமெல்லாம்.
இப்போ எல்லாமே ஆன்லைன் தான். ஸோ அப்போது அந்த பணம் கட்டுறது இருந்தால் உங்களை ஏமாற்றிடுவாங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு ஃபாரின் போனவங்க வேலையை விட்டுட்டு திரும்ப இந்தியா வந்துடலாம். ஆமாம், நமக்கு அப்படி விவசாயத்தில் நம்ம அப்படியே பரம்பரை பரம்பரையாக விவசாயம் பண்ணுறோம். அப்பா கவர்மெண்ட் ஆஃபீஸர், தாத்தாவும் கவர்மெண்ட் ஆஃபீஸர். நமக்கும் விவசாயம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் அப்ராடில் இருக்கிறவங்க பெரும்பாலான பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம என்னமோ கோடி கோடியாக சம்பாதிச்சிட்ட மாதிரி போதும் வெளிநாட்டு வாழ்க்கை, இருக்கிற சம்பாத்தியத்தை வச்சு நம்ம ஊர்லேயே லேண்டு வாங்கி போட்டு நம்ம ஊர் கொட்டாம்பட்டியிலே நம்ம ஒரு லேண்டு வாங்கி விவசாயம். ஆமாம், அப்படியே விவசாயம் இங்கே கலார்னு உங்களுக்கு வந்துருச்சு. நல்லா புரிஞ்சுக்கிங்க, ஒரு தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். உங்களை கடவுள் கொண்டாந்து அழகாக அப்ராடில் உட்கார வச்சிருக்காருன்னா கம்முன்னு இருங்க, அங்கே என்ன பொழைக்கலாங்கிறத பாருங்க. தேவையில்லாமல் அந்த வேலையை விட்டுவிட்டு திரும்ப இங்கே வர்றது, இங்கே வந்து திரும்ப வேலை இல்லாமல் அது எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஒரு லேண்டை வாங்கிட்டு அதை விற்க முடியாமல் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத வேலை. இந்த விவசாயத்தை பற்றி தெரிஞ்சால் பண்ணுங்க, இல்லை பண்ணாதீங்கன்ற. நிறைய பேருக்கு இது ஒரு வீர சாகசம் மாதிரி ஆயிடுச்சு. விவசாயம் பண்ணுறது ரொம்ப சுயமரியாதையான வேலை. விவசாயம் பண்ண தெரியுமா? அந்த கேள்வி தான் கேள்வி. தெரிலனா விட்டுருங்க, அதில் எக்ஸ்பர்ட்ஸே அங்கே தண்ணி குடிக்கிறான். அப்போது 7 கூடிய 9 இதெல்லாம் நடக்கும். அடுத்து இவரோட யார் சேர்றார்? 8 கூடைய புத பகவான் 12இல். அடடா, இதை தான் இங்கே தான் உங்களுக்கு லைஃபே ட்விஸ்ட் ஆகுது. என்னன்னால் 8 குடையவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். போன ராசியில் தான் சொல்லியிருந்தேன், விபரீத ராஜயோகம் யாருக்கு வரும்? உங்களுக்கு வந்துருச்சு. அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்பட போகிறது. எனக்கு வந்து நான் டெய்லி ரெகுலர் ஜாப்னு ஒன்று இல்லாமல் இருந்தேன் சார். பல பேர் இப்படி தான் சார், ரெகுலர் ஜாப் எவன் வேணா நான் யூஸ் பண்ணுறான். வர வர நான் வந்து இது மாதிரி ஆயிட்டேன், ஒரு மாலை மாதிரி யார் வேணா எனக்கு கழுத்தில் போட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி நான் டீசெண்டாக சொல்கிறேன். ஸோ அப்போது யார் வேணால் நம்மளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது போய் ஒரு இடத்துல ஃபிக்ஸ்டாக இந்த இடத்துல இருந்தேன், இதுதான் என் மாத சம்பளம், நான் இப்படி என்னோடய டேர்ன் ஓவர் வரும், இதை வச்சு நான் லோன் போடுவேன், இதை வச்சு நான் இது வாங்க போகிறேன், உங்களுக்கான ஃப்யூச்சர் பிளான்லாம் உங்களுக்கு வரும். வேலையே எத்தனை நாள் தான் உங்களுக்கு ப்ரொபேஷனாக இல்லை இன்னும் கன்ஃபர்மேஷனே ஆகலைன்னா என்ன திட்டமிட போகிறீங்க? ஸோ அப்படிப்பட்டவருக்கு ப்ரொபேஷன் இருக்கும், கன்ஃபர்மேஷன் ஆவீங்க. எனக்கான அந்த விபரீத ராஜயோகங்கிறது உங்களுக்கு ஒரு 600 பேர் இருக்காங்க உங்கள் கம்பெனியில், உங்களை மட்டும்தான் செலக்ட் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு இந்த ஸ்கில் இருக்குது, அது இருக்குது, அது இருக்குது, அதெல்லாம் வெளிப்படும். ஸோ அந்த கும்பராசிக்காரர்களுக்கு 12ஆம் வீட்டிலே 8 கூடியவன் மறையும் பொழுது விபரீத ராஜ, 8னா வறுமை, தரித்திரம். இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா சில பேருக்கு எதை தொட்டாலும் அது என்னமோ தெரியல சார், வருஷம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 10 ரூபா கையில் இல்லை சார். ஆனால் ஊரில் பெரிய வஸ்தாது, நம்ம 5 கோடி ரூபா 7 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்குது, இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, வண்டி இருக்குது, வசதி இருக்குது. அதுக்காக வண்டி விற்றா சாப்பிட முடியும்? எங்கிட்ட பெரிய BMW car இருக்குது, எனக்கு செட்டில் அடித்தா சாப்பிட முடியும்? சார் ரெகுலர் ஜாபில் வர்ற ரெகுலர் மணி நல்லா இருக்கிறவன் தான் உலகத்திலே பெரிய பணக்காரன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்திலே பெரிய பணக்காரன் யாருன்னா இன்னைக்கு நாள் காலைல கடையை திறக்கிறேன், சாயந்தரத்துக்குள்ளே ஒரு அமௌண்ட் கலெக்ஷன் எடுக்கிறேன். இவன் தான் பெரிய பணக்காரன். அவன் நினைச்சே சாப்பிடுவான். சாயந்தரம் நான் பீச்சுக்கு போவா. அவன் பண்ணுற செலவும் சின்ன செலவு தான், ஆனால் அவனுக்கு செலவுக்கு ரொட்டேஷனுக்கு காசு வருது பாருங்க. பெரிய பெரிய ஆட்கள்லாம் இன்னைக்கு அந்த ரொட்டேஷன் மணி இல்லாமல் தான் தவிக்கிறாங்க. உங்களுக்கு ரொட்டேஷன் மணி வரப்போகுது. ரொட்டேஷன் மணி இருந்தால் எவ்வளோ பெரிய ரிஸ்க் வேணால் எடுக்கலாம் சார். உட்காந்து சீட்டு கட்டலாம், 5 லட்ச ரூபா சீட்டு மாதம் போடலாம், 10 லட்ச ரூபா சீட்டு போடலாம், எல்லாம் பண்ணலாம். ரொட்டேஷன் மணி தான் வருது. அந்த ரொட்டேஷன் மணி ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரைட், இது ரெண்டாவது நல்ல விஷயம். ஒரு கெட்ட விஷயம், 4, 9 கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். இந்த சுக்கிரன் யாருன்னா பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி சுக்கிரன் உச்சமடையும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, இதுதான் ஆபத்து. ஏற்கனவே உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் வாய்க்கா தகராறு. இதுல சுக்கிரன் வேற பாதகாதிபதி உச்சமாகும் போது என்ன ஆகும்னா, தேவையற்ற ஆர்குமெண்ட்ஸ், தேவையற்ற சந்தேகங்கள் போன்றவை ஏற்படும். அதுக்கு வழி வகுக்காதீங்கன்ற. இந்த மாசம் நமக்கு சரியில்லை, பாதகாதிபதி உச்சம் பெறுகிறார் ரெண்டாம் வீட்டில், நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும்னா குடும்ப உறவு அது சிதைவதற்கான வாய்ப்பு. உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி பேர் மீனா, உங்கள் ஃப்ரெண்டு பேர் மீனா. உங்கள் மீனாவை நீங்கள் வந்து எப்படி கூப்பிடுவீங்க? வாடி பொடின்னு கூப்பிடுவீங்க, வாடா போடான்னு கூப்பிடுவீங்க. ஏதோ உங்கள் ஃப்ரெண்டாச்சே, சும்மா ஜாலியாக ஃப்ரெண்டு, 10 வருஷம் ஃப்ரெண்டு சார். அப்போ ஹாய்டா என்னடா பண்ணுற அப்படின்னு உங்கள் அந்த மீனாக்கு அனுப்புறதுக்கு பதிலாக உங்கள் ஒய்ஃபு தங்கச்சி மீனாக்கு அனுப்பிட்டீங்க. உங்களுக்கே தெரியாது, நைட்டு போட்டு தூங்கிட்டீங்க. காலையில் ஃபஸ்ட்டு போனால் உங்கள் ஃபஸ்ட்டு ஆளாக உங்கள் ஒய்ஃபு தான் எழுப்புறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் ராத்திரி 12 மணிக்கு மச்சினிச்சு கேட்குது உனக்கு. நான் அவங்களுக்கு அனுப்பலைங்க, என் ஃப்ரெண்டு மீனாக்கு தாங்க. உன் ஃப்ரெண்டு மீனா இருந்தால் மட்டும் நீ வாடி பொடின்னு பேசுவே நீ எதுக்கு சார்? திட்டுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு ஃபுல் டே உங்களுக்கு திட்டு தான். அதாவது ஒருத்தனுக்கு நேரம் சரியில்லைன்னா இதுதான் சொல்கிறது, ரோட்டில் படுத்துருக்கிறது கூட வீட்டுக்குள்ளே வந்து கடிச்சிட்டு போகும். அப்போது 4, 9 கூடிய சுக்கிரன் உச்ச பாதகாதிபதி சுக்கரனாக இருக்கிறது ஒரு ஆபத்தான விஷயம். ஏன்னா சுக்கரன்னா காதல், பெரிய டிபார்ட்மெண்ட்டே அந்த ஆள் கையில் தான் இருக்குது. அப்போது அதில் எல்லாத்துலேயும் ஒரு பெரிய ஒரு லாரி எடுத்துகிட்டு வந்து லாரி ஃபுல்லாக மண்ணை நிரப்பி போகிற வழியெலாம் அந்த வண்டி திறந்து விட்டு மண் வாரி கொட்டிட்டு போவார். காதல் மற்ற இன்ன பிற விஷயங்கள் எல்லாம் போச்சு. ஸோ ஒரு மாதத்துக்கு பிரம்மச்சரியம் தான். ஸோ 4, 9 கூடையவர் உச்சம் பெறும்பொழுது நீங்கள் திரும்பவும் சொல்கிறேன், மனைவி கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக எதாக இருந்தாலும் டிரான்ஸ்பரண்ட்டாக நான் பண்ணட்டுமா. ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒரு டூர் போகிறாங்க, ஒருத்தர் டூர் போகிறாங்க, அவங்க டூர் போகிறாங்க, உங்களை கேட்குறாங்க. என்ன நம்ம ரமேஷ் அண்ணனே எடுத்து நான் கேட்குறேன், அண்ணே நான் வந்து இது மாதிரி விஷ்ணுமாயா கோயிலுக்கு போகிறேன், கேரளா போகிறேன், நீங்கள் வரீங்களா? அண்ணன் அடுத்த வாரத்தை என்ன சொல்லுவார்னு நினைக்கிறீங்க? இருங்க நான் ஒய்ஃப்ட்ட கேட்டு மத்தியானமாக கன்ஃபார்ம் பண்ணுறேன், ஃபேமிலிகிட்ட கேட்டு முடிவு பண்ணி மத்தியானம் கன்ஃபார்ம் பண்ணுறேன். சொல்லுவாங்களா இல்லையா? என்ன ஆண்கள் பொதுவாக அப்படி தான் சொல்லுவாங்க. நான் ஃபேமிலிகிட்ட கேட்டு மத்தியானமாக கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம விட்டு விடுவாமல் பேசுவோம் ஒய்ஃபை. ஆனால் இப்போ என் ஒய்ஃபை எடுத்துங்க, அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? கேரளா போகலாம், இந்த மாதிரி விஷ்ணுமாயா கோயிலுக்கு போகலாம். அவள் என்ன தெரியுமா சொல்லுவா? என் பேர் எழுதிக்கிங்க, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். என்ன சொல்லுவாங்க?
என் பேர் எழுதிக்கிங்க, நானும் வரேன் வீட்டில், நான் சொல்லிக்கிறேன். நான் சொன்ன அவன் என்ன கேட்காமையா போக போகிறாரு? இவ்வளோ தான் சார் வித்தியாசம். நம்மளை மாதிரியே ஒய்ஃபை எதிர்பார்க்குறோம். நம்ம சொன்னால் அவன் கேட்பான், அவங்க சொன்னால் தான் நீங்கள் கேட்கணும், நம்ம சொன்னால் அவன் கேட்க மாட்டாங்க. இதை மைண்டில் முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இதை கும்பராசிக்காரர்கள் கடைசி வரைக்கும் ஏற்றுக்க மாட்டீங்க. காரணம் ராசிநாதன் சனி. அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து நான் மட்டும் உங்ககிட்ட கேட்குறேனே, நீ ஏன் என்கிட்ட கேட்க மாட்டேன்? கேட்க மாட்டாங்க சார். இயற்கையோட டிசைனே அப்படி தான். ஸோ 4, 9 கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் பொழுது இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும். ஸோ இந்த மாதம் முழுவதும் ஒரே ஆபத்து தான். ஒய்ஃப் அண்ட் ஒய்ஃப் ஒன்லின்னு ஒரு புக் எழுதிக்கிங்க நீங்களே, சரியா? அழகாக ஒரு டைரி வாங்குங்க. அந்த டைரியில் அழகாக உட்காந்து உன்னை முத முதல்ல பொண்ணு பார்த்த நாள், அந்த நாள் ஒன்று நான் என் வாழ்வில் மறக்க முடியாத நாள், I love you. அடுத்ததாக அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரும் சரி சும்மா எழுதுங்க சார். உங்களை என்ன உண்மையாக எழுத சொன்னேன், சும்மா ஏமாத்துறதுக்கு எழுதுங்க. அன்னைக்கு நாள் நான் என்னையே மறந்துருந்தேன், I love you. இந்த மாதிரி ஒரு 10 பக்கம் எழுதி என் அன்பு பிரசன்ட் எதையாவது ஒன்று சொல்லி ஜில்லிங்ஸ் பண்ணிடுங்க. உலகத்திலே ரொம்ப ஈஸி இதுதான். ஒய்ஃபை ஜில் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஒரு 4 I love you சொன்னால் போதும். கூச்சப்படாமல் ஒரு டைரி வாங்க சார். 10 ரூபா செலவு இல்லாமல் அழகான ஒரு கிஃப்ட் சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் மற்ற கிஃப்ட்லாம் வாங்கினா கூட என் ஒய்ஃபெல்லாம் ஒரு நாள் எனக்கு லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணா சார், இதை பார்த்தா அது லவ் பண்ண கற்றுக்க, எப்போ பார்த்தாலும் ஷூட்டிங்லேயே தெரியுது அப்படின்னு. நமக்கெல்லாம் ஒரே வழியாக தான். ஒரு டைரி வாங்கினேன், நான் சொன்ன வழியை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டைரி எடுத்து எழுதுங்க. முத முதல்ல சந்திச்சு, அது சத்தியமாக சொன்னால் அந்த ஞாபகம் உங்களுக்கு ஞாபகம் கூட இருக்காது. ஆனால் ஞாபகம் இருக்கிற மாதிரியே மெயின்டைன் பண்ணி எழுதணும் அதில் கடைசியாக. ஸோ இப்படி ஜாலியாக சிரிச்சுட்டு போயிருங்க. டென்ஷனே எடுத்துக்காதீங்க. அவள் உங்களை அடிக்க, நீங்கள் அவங்கள அடிக்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவள் உங்களை அடிக்க, அவங்க நீங்கள் அவங்கள்ட்ட அடி வாங்க, இப்படி தான். ஸோ இந்த மாதம் முழுவதும் பிஸியாக இருப்பீங்க ஒய்ஃபோட. மற்றபடி கும்பராசிக்காரர்கள் சூப்பராக இருக்க போது தொழிலில் பயங்கரமாக முன்னேற போகிறீங்க. தொடர்ந்து பேசிட்டே இருக்க குருஜி, நான் கேட்டுகிட்டே இருக்கேன். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நிர்வாகிகள் உங்களுக்கு 24 மணி நேரத்தில் என்னோட வீடியோ காலில் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னை நேரில் கண்டு பேசலாம். ibcbakthi.com குள்ளே போனீங்கன்னா என்னோட தரவுகள் வரும். அங்கே நீங்கள் புக் பண்ணியும் என்னை பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
VS production Suresh Kamatchi தயாரிப்பில் பாலாவின் இயக்கத்தில் அருண் விஜயின் வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.